விஜய்க்கு எதிராக சிவகங்கை சிக்கி சின்னா பின்னமாகும் நடுக்கத்தில்
கிங் ப்ரோஸ் எங்களிடம் சிறந்த முறையில் மிக்சிகளை செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களின் தரமான விலையில் மிக்சிகளை விற்கப்படும். எங்களிடம் ஆர்டர்களின் பேரில் மிக்சி செய்யப்படும். எங்களை தொடர்பு கொள்ள நீங்கள் விரும்பினால் வீடியோவில் தெரியும் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். தளபதி விஜய் இருக்கும் சரிங்களா? தளபதி விஜய் இவர் வந்து ஒவ்வொரு மாவட்டம், அதாவது ஒவ்வொரு ஸ்டேட்டாக வந்து அவரோட சொல் பரப்புரை வந்து பேசிக்கிட்டு இருந்தார் சரிங்களா? கடைசியாக அவர் பேசின இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கரூர். கரூர் சொல்லப்படுற இடத்துல தான் இந்த பேச்சு கடைசியாக இந்த ஒரு பிரச்சனையே அங்கே தான் ஸ்டார்ட் ஆச்சு. அவர் வந்து கரூரில் வந்து என்னென்னா அவர் பேசுகிறார் மக்கள்கிட்ட வந்து, அதான் நம்ம தெரியும், அவர் வந்து ஒரு நடிகர். அது மட்டும் இல்லை, அவருக்கு வந்து ரெண்டு விதமாகவும் அவங்களுக்கு கூட்டம் கூடும். ஒன்று வந்து பொலிட்டீஷியன் அந்த விதத்திலும் சரி, இன்னொரு விதத்திலும் பார்த்தோம்னா ஒரு நடிகர், நம்ம வந்து விஜயை பார்க்கணும் அப்படின்னு ஒரு நடிகர் சரிங்களா? ரெண்டாவது விஷயம். இப்போ அந்த கூட்டத்தில் கரூரில் கூட்டம் நடக்குது. நடக்கும்போது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க, நம்ம சோஷியல் மீடியா நம்ம நிறைய பார்த்தோம். அது மட்டும் இல்லை, இதில் என்ன ஹைலைட்டான விஷயம் பார்த்தீங்கன்னா, அதாவது சில பேர் வந்து டிவிகே கொடியை போட்டுக்கிட்டு உள் நுழைஞ்சதாகவும், அவங்க தான் அந்த பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணதாகவும் அங்கே இருந்த மக்கள் சில பேர் வந்து அவங்களோட வீடியோவில் சொல்லியிருக்காங்க சரிங்களா? இது மட்டும் இல்லை, 30 பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க, சில குழந்தைகளும் இறந்து போயிருக்காங்க. ஸோ இது வந்து மிகப்பெரிய ஒரு வருந்தத்தக்க ஒரு விஷயமும் கூட. இது மட்டும் இல்லை, டிவிகே நம்ம டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் வந்து மறுநாள் வந்து ஒரு வீடியோ போடுற சோஷியல் மீடியா என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது நீங்கள் வந்து என்னை தாக்கணும்னா நீங்கள் வந்து நேரடியாக நீங்கள் என்ன தாக்குங்க, நான் வந்து ஆஃபீஸில் இல்லை வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஒரு பேசும் பொருளாக வச்சுக்கிட்டு டிபேட் நடத்துகிறாங்க. என்ன டிபேட்னா, சன் நியூஸாக இருக்கட்டும், தந்தியாக இருக்கட்டும், பாலிமர் நியூஸாக இருக்கட்டும், இந்த மாதிரி நியூஸில் வந்து டிபேட் நடத்துகிறாங்க. எப்படி போய் விஜய் சொல்லலாம், இப்படி சொல்லலாம், அப்படிலாம் சொல்லலாம். ஐயோ, நீங்கள் வந்து ஒரு எதிர்கட்சியாக ஒரு ஏதாவது கட்சி வந்து தேர்தல் பிரச்சாரம் நடத்துகிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும் தமிழக அரசு. அவங்களுக்கு அது உரிமை இருக்குது சரிங்களா, பண்ணணும். ஆனால் அதை கூட பண்ணலை. ஏன்? இதுக்கான ரீசன் என்னன்னு தெரில. இது மட்டும் இல்லை, அதாவது இப்போ வந்து விஜயை வந்து தாக்குறதுக்காக பல வழிகளை வந்து நடத்துகிறாங்க டிஎம்கே. ஏன் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இப்போ ஜனவரி மாதத்தில் வந்து ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகுதுங்களா? அந்த ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகி 6 நாள் கழிச்சு பராசக்தி ரிலீஸ் ஆகுது, சிவகார்த்திகேயன் படம். அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறது ரெட் ஜெயண்ட் சரிங்களா? நல்ல ரெட் ஜெயண்ட். ஸோ எந்தெந்த மாதிரி விஷயங்கள் எப்படிலாம் இப்போ விஜய் தாக்குறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்கிறாங்க. இப்போ இன்னொரு விஷயம், இப்போ சோசியல் மீடியாவில் பேசக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, விஜய்க்கு ஆப்போசிட்டாக சிவகார்த்திகேயன் இறக்குறோம் அப்படின்னு ஒரு பேச்சு வருது. அவர் வந்து அண்ணன் தம்பி மாதிரி இருக்காங்கய்யா. நீங்களே மனசாட்சி உங்களுக்கு இருக்குதா தெரியல. ஆனால் எனக்கு ஒரு விஷயம் நிதர்சனமாக தெரியுது. ஏன்னா நீங்கள் எவ்வளோ அளவுக்கு நீங்கள் வந்து டிவிக்கே நீங்கள் டேமேஜ் பண்ணுறீங்களோ, ஸோ அந்த அளவுக்கு வந்து டிவிக்கே பலமடைய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ நான் வந்து டிவிகேக்கு வந்து நான் வந்து சொம்படிக்கலை, நான் வந்து ஓப்பனாக சொல்கிறேன். ஸோ நம்ம வந்து சோசியல் மீடியாவில் பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம், ஸோ இந்த விஷயங்கள் நடக்குது. ஸோ யாருக்கு சாதகமாக இருக்கணும்? ஸோ இந்த சமயத்தை நம்ம யோசித்து பார்த்தோம்னா டிவிக்கு மிகப்பெரிய சாதகம் இருக்காது. ஸோ அது மட்டும் நிசப்தமான உண்மையும் கூட. ஸோ வரப்போ 2026 தேர்தல் வரப்போகுது. ஸோ நம்ம தேர்தல் வந்துருச்சுனாலே போதும், வராத குடிநீர் குழாயில் வந்து தண்ணி வரும், ஊரே இல்லாத இடத்துல வந்து ரோடு போடுவாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ஸோ தெரில எனக்கு வந்து எப்படி இந்த மாதிரி மேபி ஆட்சி மாறும் வாய்ப்பு அதிகமாக இருக்குதுன்னு தோணுது. ஸோ அது மட்டும் இல்லை, என் வீடியோ உங்களுக்கு பிடிச்ச லைக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி கண்டென்ட், அரசியல் கண்டென்ட் வேணுமா வேணும் சொல்லுங்கள், சினிமா கண்டென்ட் வேணுமா சொல்லுங்கள், போடுறேன். அது மட்டும் இல்லை, உங்கள் மிஸ்ட்ரியான கண்டென்ட் தான் வேணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸை நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி வீடியோ நான் போடுறேன். நம்ம வந்து ஒரு வீடியோ பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸி கிடையாது, கஷ்டமான விஷயம். வீடியோ எடிட் பண்ணணும். அது மட்டும் இல்லை, அதுக்கு தம்ப்நெயில் ரெடி பண்ணுறது மிகப்பெரிய விஷயமாகுது. ஸோ மறக்காம நீங்கள் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கவுண்டை கூட்டுங்க, வாட்ச் ஹவர்ஸை நீங்கள் அதிகப்படுத்தி கொடுத்துங்க சரிங்களா? ஸோ மீண்டும் மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.